Next item instant sambar powder, premix sambar powder. இந்த சாம்பார் பவுடரை பண்ணி வச்சுட்டேன்னாக்கா 10 நிமிஷத்துல சாம்பார் ரெடி ஆயிடும். Bachelors, beginners, busy people, senior citizen எல்லாருக்கும் இது வந்து ரொம்ப வரப்பிரசாதம். ஃப்ரிட்ஜில் ஒரு மாசத்துலேருந்து 2 மாசம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஒன்றுமே ஆகாது. இது வெளியிலயும் வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இதுக்கு தேவையான சாமான்களை இப்போ பார்ப்போம். துவரம்பருப்பு 1 கப்பு 250 ml நல்லா களைஞ்சிட்டு துணியில உணர்த்தி 10 நிமிஷத்துல ஆற வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஆயில் 1 டீஸ்பூன், ரெட் சில்லி 8, பேடிகை மிளகா 3, 1/4 கப்பு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், புளி லெமன் சைஸ், கருவேப்பிலை கொஞ்சம். தாளிக்கிறதுக்கு தேவையான சாமான்கள்: கடுகு 2 டீஸ்பூன், ஆயில் 2 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், மிளகா வத்தல் 3, பெருங்காயம் 1 டீஸ்பூன், சால்ட்டு 1 டீஸ்பூன், வெல்லம் 2 டீஸ்பூன், மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன். கேஸ் மீடியம்ல வச்சுக்கோங்க. துவரம்பருப்பை ட்ரையா வறுத்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடையும் தாண்டி வறுத்துக்கோங்க. வாசனை வரும் போரும். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேண்டாம். மாய்ச்சர் போகணும், அவ்வளோதான். நம்ம வாஷ் பண்ணிட்டோங்கிறதுனால கொஞ்சம் நேரம் வறுத்துக்கோங்க. நல்ல சூடு வந்துடுத்து, நல்ல வாசனையும் வந்துடுத்து. ஆயில் 1 டீஸ்பூன் விட்டுக்கிறேன். தனியா, ஜீரகம், கடலப்பருப்பு, வெந்தயம், மிளகா வத்தல் லேசாக வறுத்துண்டா போகிறோம், ஸ்மெல் வந்தா போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம், புளியை போட்டுக்கிறேன். ஒரு அரை நிமிஷம் பிரட்டிக்கோங்க, போதும். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். சூடு ஆறிட்டு இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டு வரேன். உப்பு, மஞ்சப்பொடி, வெல்லம், இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கோங்க.
இது ரெகுலர் சாம்பார் பொடி இல்லை, அதையும் தாண்டி ஒரு special sambar premix instant powder. Regular sambar பொடியில் பருப்பு ரொம்ப கம்மியாக போட்டுப்போம், புளி கிடையாது, கடுகு தாளித்து கொட்டிக்க மாட்டோம். அதனால் அந்த ரெகுலர் சாம்பார் பொடியை வச்சுன்னு சாம்பார் பண்ணுறது பருப்பை தனியாக வேக வச்சுக்கணும், புளியை கரைச்சி கொதிக்க விடணும், தனியாக தாளிச்சிக்கணும். இந்த 3 மேஜர் வேலைகள் இருக்குது. அந்த சாம்பார் பொடியை போட்டு ஒரு சாம்பார் பண்ணுறதுன்னா கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் ஆகும். அதில் சாம்பார் பொடிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியண்ட், அவ்வளோதான். வேறஸ் இப்போ இந்த ஸ்பெஷல் ப்ரீமிக்ஸில் என்ன விசேஷம்னு பார்ப்போம். ஸ்பெஷல் ப்ரீமிக்ஸ் இன்ஸ்டன்ட் பவுடரில் பருப்பை நிறைய போடுவோம். அதனால் பருப்பு தனியாக வேக வச்சுக்க வேண்டாம். புளியும் சேர்த்து கரைச்சிடுறோம். அதனால் புளியை தனியாக கரைச்சி கொதிக்க விடுற ஜெஞ்சட்லாம் கிடையாது. தாளிச்சதையும் இந்த ப்ரீமிக்ஸ்லேயே ஆட் பண்ணிடுறோம். அதனால் அந்த ப்ராசஸும் கிடையாது, தாளிக்க வேண்டாம். அதனால் ரெகுலர் சாம்பார் பொடியில் சாம்பார் பண்ணலைன்னா கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் ஆகும். நிறைய சைடு ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். இந்த சாம்பார் ப்ரீமிக்ஸ் இன்ஸ்டன்ட் பவுடரை வச்சுன்னு பண்ணலைன்னா ஜஸ்ட் 10 மினிட்ஸில் பண்ணிடலாம். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ரொம்ப அட்வான்டேஜு, பிஸி பீப்புளுக்கு ரொம்ப அட்வான்டேஜு. அதோட கூட ஃபேமிலியோடு இல்லாமல் தனியாக இருக்கிற லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே இது ஈஸியாக இருக்கும். ஏன்னா எலாபரேட் குக்கிங்கே தேவையில்லை. In just 10 minutes sambar will be ready.
இப்போ தாளிச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் ஆயில், கடுகு, கடுகு வெடிச்சுட்டு பெருங்காயம், மிளகாத்தூள். இந்த தாளிச்சதில் இந்த சாம்பார் பொடியை போட்டு கலந்துன்றோம்.
நம்ம கன்வென்ஷனல் சாம்பார் பொடியில் இந்த தாளிக்கிறதெல்லாம் சேர்க்க மாட்டோம், இதில் சேர்த்துன்றோம்.
Instant sambar premix powder ready from Dhoolkappu kitchen.
சூடாக இருக்குது, ஒரு 1 hour ஆறட்டும், அதுக்கப்புறம் டப்பாவில் போட்டுக்கலாம்.
Instant sambar premix powder ready from Dhoolkappu kitchen. இப்போ சாம்பாரும் பண்ணி காமிக்க போறேன். இன்ஸ்டன்ட் வெஜிடபிள் சாம்பாருக்கு நான் இந்த காய்கறிகள்லாம் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு பிடிச்சபடி சின்ன வெங்காயம், பாதி முருங்கைக்காய், ஒரு பிடிச்சபடி கத்திரிக்காய், ஒரு தக்காளி. வெஜிடபிள்ஸ் உங்க சாய்ஸ். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன். கொஞ்சோண்டு கருகப்பலா, கொத்தமல்லி, அவ்வளோதான். 1 டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில். வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. Gas medium. தக்காளி. யாராவது திடீர்னு ஒரு விருந்தாளி வந்துட்டானாக்கா 15 நிமிஷத்துக்குள்ள சாம்பார் ரெடி ஆயிடும். கத்திரிக்காய். நீங்க புளி கரைக்க வேண்டாம், பருப்பை வேக வச்சுக்க வேண்டாம், இதுக்கு கடுகெல்லாம் தாளிச்சு கொட்ட வேண்டாம், எல்லாம் தாளிச்சு கொட்டியாச்சு, ஒண்ணும் வேண்டாம். முருங்கைக்காய், ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன், கருகப்பிலையை கொஞ்சம் போட்டுக்கிறேன், 2 கப்பு வாட்டர் விட்டுக்கிறேன், அரை லிட்டர். இது நல்லா வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன், உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன்.
லிட்டை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைங்கும். INSTANT SAMBAR ஆரம்பம். இதான் INSTANT SAMBAR POWDER. நான் இப்போ வந்து அரை கப்பு எடுத்துட்டு இருக்கேன். அரை கப்புனா 125 ml. இந்த கிண்ணத்தால ஒரு கிண்ணம் இப்போ இதில் வந்து போட்டுக்கிறேன். 4 பங்கு தண்ணி விட்டுருக்கேன், அதாவது 4 கிண்ணம். எந்த கிண்ணத்தால நீங்க சாம்பார் பவுடர் எடுத்துக்கிறீங்களோ அந்த கிண்ணத்தால 4 கிண்ணம் தண்ணி. 5 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்துருத்து, நல்லா வெந்துருத்து. இப்போ இந்த கரைச்சி வச்ச சாம்பார் பொடியை இதில் கொட்டிக்கிறேன். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்கோ. கொதிச்சு கொடுத்துனா சாம்பார் ரெடி. கேஸ் மீடியம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கொதிச்சு கொடுத்து நான் ஒன்றும் போடலை, கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சப்பொடியும் தான் போட்டிருக்கேன். ஆயிடுத்து பாருங்க, அவ்வளோதான்.
கறிகாயை வேக வச்சோமா, சாம்பார் பொடியை தண்ணியில் கரைச்சிட்டோமா, கொதிக்க விட்டோமா, முடிஞ்சுது. இந்த INSTANT SAMBAR 10லேருந்து 15 நிமிஷம், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு.
இதோட டேஸ்ட் வந்து ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, உப்புமா, பொங்கலுக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷன். அதை தவிர்த்து சாதத்துல போட்டு பிசைஞ்சுட்டோம் சூப்பரா இருக்கும். நல்லா கொதிச்சுடுத்து கெட்டியாகவும் ஆயிடுத்து சாம்பார். நம்ம ஊத்திக்கிற பதத்துக்கு வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். என்ன குவான்டிட்டி வேணுமோ துளியூண்டு கூட பண்ணிக்கலாம், இது மிச்சமே ஆகாது. கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கிறேன். Instant sambar premix powder, instant sambar ready from DhoolKappu kitchen. இதுல வந்து நீங்க பருப்பை வேக வைக்க வேண்டாம், புளியை கரைக்க வேண்டாம், ஒரு ஜஞ்சட்டும் இல்லை. ஈஸியா சாம்பாரை 10 நிமிஷத்துல பண்ணிடலாம். Thank you, bye, Jai Hind.